அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இலங்கையினுடைய பாராளுமன்ற அமர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் இன்று வந்து பார்த்தீங்கன்னா புதிய சபாநாயகர் பதவியேற்றிருக்கிறாரு. அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு எல்லாருமே வாழ்த்து சொன்னது. அதுபோல இலங்கையில் வந்து அரசியலில் வந்து பல்வேறுபட்ட மாற்றங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் எங்களுடைய இலங்கையுடைய ஜனாதிபதி இந்தியாவுக்கு விஜயம் செஞ்சிருக்கிறார். அங்கே நிறைய விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சொன்னால் ஆயிரத்தி ஐநூறு அரச ஊழியர்களுக்கு வந்து பயிற்சி வழங்குவதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாக இந்திய அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. இதில் வந்து எங்களுடைய யாழ்ப்பாணத்தினுடைய படித்த படிக்காத அரச உத்தியோகத்தர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதில் அவர்களை தெரிவு செய்து அனுப்பிவிடலாம் என்று சொன்னால் வடக்கு மட்டும்தான் இப்போ வந்து பின்தங்கிய இடமாக இருக்கிறது. மற்றும்படி மற்ற இடங்கள் கொழும்பினுடைய கொழும்பாக இருக்கலாம், அல்லது வந்து வட மத்திய மாகாணமாக இருக்கலாம், அல்லது மலையகமாக இருக்கலாம், அல்லது கீழே மற்ற ஏனைய பிரிய பிரதேசங்கள் எல்லாமே ஓரளவுக்கு நாட்டிலே அரசாங்கத்தினால் ஒதுக்கப்படுகிற நிதியை வைத்து முன்னேறி இருக்கிறார்கள். ஆனால் யாழ்ப்பாணத்தில் மட்டுமே வந்து நிதியை திருப்பி அனுப்புகிறார்கள். அவர்களுக்கு வந்து போதிய அளவு பயிற்சி காணாமல் இருக்கலாம். அவர்களை வந்து ஓரளவுக்கு எங்களுடைய இந்தியாவினுடைய பிரதமர் மோடி அவர்களோடு கதைச்சு அந்த பயிற்சி இல்லாதவர்களை அனுப்பி அவர்களுக்கு பயிற்சி கொடுத்தால் நிச்சயமாக எங்களுடைய வடமாகாணம் முன்னேறும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மக்களிடையே வந்து இப்போ பேசு பொருளாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் முள்ளி வாய்க்காலில் வந்து சது முள்ளி வாய்க்காலில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் சதுர்க்கம் அமைக்கிறது. அதாவது வந்து எங்களுடைய இறந்த மாவீர போராளிகள் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சதுர்க்கம் அமைப்பதற்கு வந்து திட்டமிட்டு இருப்பதாக இன்று வந்து பாராளுமன்றத்தில் பேசப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இது எவ்வளவுக்கு சாத்திய கூறாகும் இல்லை அப்படின்றது தெரியவில்லை. ஆனால் பாராளுமன்றத்தில் பேசப்பட்டது மட்டும்தானா, இல்லை அதுக்கப்புறமாக இது சம்பந்தமான நடவடிக்கைகள் இடம்பெறுமா அப்படின்னு சொல்லி இன்னும் தெரியவில்லை. அது மட்டுமில்லாமல் இந்த பாராளுமன்றத்தில் வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது வந்து ஒவ்வொருவரனுடைய பட்டம், கலாநிதியாக இருக்கலாம் அல்லது படித்து பெற்ற பட்டங்களாக இருக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அண்மையில் நாமல் ராஜபக்ச அவர்களும் கூட அவர் படிக்கவில்லை, படிக்காமல் எப்படி பட்டம் பெற்றார் அப்படின்ற விஷயங்கள், அவர் எப்படி எங்களை கை நீட்டி விரல் காட்டி கதைக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த விஷயங்கள் வந்து பேசப்பொருளாக இருக்குது. இப்போ வந்து யார் படித்து பட்டம் பெற்றார்கள், யார் படிக்காமல் பட்டம் பெற்றார்கள் அப்படின்னு சொல்லி பேசு பொருளாக இருக்கிறது. எங்களுடைய வடமாகாணத்தை பொறுத்தவரையில வந்து பேசு பொருளாக இருப்பது வந்து டாக்டர் பட்டம், அதாவது டாக்டர் அர்ச்சுனா. இவங்க யாரை கேட்டாலுமே டாக்டர் அர்ச்சுனா டாக்டர் அர்ச்சுனா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி பாராளுமன்றத்திலே வந்து பிரச்சனையா இருக்கிற விஷயம் இந்த டாக்டர் பட்டம் தான். ஏதான்னு சொன்னால் இப்போ எங்களுடைய பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகர் வந்து தன்னுடைய டாக்டர் பட்டம் பிரச்சனைன்னு சொல்லி பதவி விலகிறார். அதே மாதிரி சுகாதார அமைச்சர் எந்த ஒருவர் வந்து வில பதவி விலகிறார். இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகள்ல வந்து இந்த டாக்டர் பட்டம் வந்து இன்று பே பேசுபொருளாக இருக்கிறது பாராளுமன்றம் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களிடையே. அதே மாதிரி எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனாவும் வந்து இப்போ பெரிய பேசு பொருளாகிவிட்டார். என்ன சொன்னால் எல்லா இடமுமே எங்கே அநீதியை கண்டாலும் அங்கே போய் தட்டி கேட்பதனால வந்து நிச்சயமாக அவரும் பேசு பொருளாக இருப்பார். இப்போ இருவரும் இந்த ரெண்டு விஷயமும் வந்து டாக்டர் அர்ச்சுனாவும் டாக்டர் பட்டம் பாராளும பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் இருக்கிற பிரச்சனை ரெண்டு பேர் வந்து இப்போ பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறதாய் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே மாதிரி எங்கே வந்து என்ன பிரச்சனை நடந்தாலும் ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்க சொன்னால் அர்ச்சுனாவை வந்து நிறைய மக்கள் அவர் மீது சேறு பூசுகின்ற விஷயம் அல்லது அவர் மீது அவதூறு பரப்புகின்ற விஷயங்களை ஈடுபட்டு கொண்ட நிறைய மக்கள் கூட இப்போ வந்து டாக்டர் அர்ச்சுனாவை தேடுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு நிறைய ஒவ்வொரு இடங்களிலே நட இடம்பெறுகின்ற பிரச்சனைகள் அது சம்பந்தமான முறைப்பாடுகள் வந்து நிறைய பாராளுமன்றத்துக்கு கூட அவருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமாக நான் ஏற்கனவே வீடியோவில் பகிர்ந்திருந்தேன். நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகள் அல்லது உங்களுடைய ஏதாவது இது இப்போ உங்களுடைய ப பகுதிகளில் வந்து முறைப்பாடுகள் இருந்தால் அதனை வந்து நீங்கள் இலங்கையினுடைய பாராளுமன்றத்துக்கு டாக்டர் அர்ச்சுனா இலங்கை பாராளுமன்றம் அப்படின்ற அந்த முகவரிக்கு நீங்கள் அனுப்பினீங்க சொன்னால் மறந்துடாதீங்க. டாக்டர் அர்ச்சுனாவோட பேரை குறிப்பிட்டு அனுப்புங்கன்னு சொன்னால் வேறு யார் நபர்களின் பேர் போட்டீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து கிடைக்காது. பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ டாக்டர் அர்ச்சுனா அப்படின்னு போட்டீங்கன்னு சொன்னால் அவருடைய கையில் கிடைக்கும். அதை வந்து மறந்துடாதீங்க. அப்படியே வந்து உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் எழுதி அனுப்புங்க. முடிஞ்சவரை அவரால் எவ்வளவுக்கு குரல் கொடுத்து எவ்வளவுக்கு எவ்வளவு பிரச்சனைகளை தீர்க்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு தீர்ப்பார். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சாவச்சேரியில் கூட சாவச்சேரியில் இடம்பெற்ற பிரச்சனைக்கும் டாக்டர் அர்ச்சுனாவை தான் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ அடுத்த கட்டமாக டாக்டர் அர்ச்சுனா வந்து வடபகுதியினுடைய முதல்வராக வாய்ப்புகள் இருக்கிறதா அல்லது வந்து அமைச்சராக பதவி கிடைச்சிருந்தால் எப்படி இருக்கு, இப்படி வந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகள் எங்களுடைய வடபகுதி மக்களிடையே பேசப்படுகிறது. அதாவது வந்து இப்ப இருக்கின்ற வழக்குகள் எல்லாமே வந்து டாக்டர் அர்ச்சுனாவை விழுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் மீது போடுகின்ற வழக்குகளாக இருக்கிறது. இத்தனை வழக்குகளையும் தாண்டி அவரது தனி மனிதனாக தன்னை வந்து நம்பி வாக்களித்த மக்களுக்காக தான் குரல் கொடுக்கணும்னு சொல்லி ஓடிக்கொண்டிருக்கின்றார் டாக்டர் அர்ச்சுனா. இன்றும் பார்த்தீங்க சொன்னா பாராளுமன்றத்துல அந்த ஒரு ஒரு நிமிடம் இரண்டு நிமிடங்கள்லாம் பேசுவதற்கு சந்தர்ப்பம் கொடுத்தாலும் அந்த நூற்றி எழுபது பேருக்கா எப்படியாவது என்னுடைய குரல் ஒலித்திடாதா, அவர்களுக்கு என்னுடைய வாழ்க்கையில வந்து ஏதாவது ஒரு வெளிச்சம் வந்துடாதா அப்படின்னு சொல்லி தன்னுடைய முழு முயற்சிகளையும் வந்து திரும்ப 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 சந்தர்ப்பம் கிடைக்கின்ற பொழுதெல்லாமே வந்து அந்த விஷயத்தை கதைக்கு வலிக்கின்ற பொழுது அங்கே வந்து அவருக்கு ஏமாற்றம் தான் கிட்டியது. என்ன காரணம்னு சொன்னால் உடனடியாகவே வேறு வேறு நபர்களை வந்து அழைத்திருந்தார்கள், அவர்களை வாழ்த்து செய்தி சொல்வது அவர்களுடைய பிரச்சனைகள். ஆனால் டாக்டருடைய டாக்டர் அர்ச்சுனாவினுடைய பிரச்சனை அல்ல டாக்டர் அர்ச்சுனா கொண்டு போய் சேர்த்த அந்த நூற்றி எழுபது சகோதரர்கள் அதே மாதிரி அந்த மூவாயிரம் பட்டதாரிகளுடைய பிரச்சனை பேசப்படவில்லை. நாளை பேசப்படும் என சொல்லப்படுகிறது. பார்க்கலாம், நிச்சயமா நாளை பேசப்படும் இல்லையா என்று பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் நல்ல விஷயமா இருக்கணும், நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதாவது கிளிநொச்சியில இருக்கின்ற அரசாங்க உத்தியோகத்தர்கள், அங்கே நடைபெறுகின்ற அந்த திணைக்களங்கள்ல இருக்கின்ற ஊழியர்கள், உத்தியோகத்தர்கள் பரபரப்பாக வேலை செய்வதாக சொல்லப்படுகிறது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, டாக்டர் அர்ச்சுனா வந்து தங்களுடைய பகுதிகளிலேயும் வந்து தங்களையும் வந்து விசாரணைக்கு உட்படுத்தலாம், அல்ல தங்களுடைய கணக்குகளையும் கேட்க வந்தால் நாங்கள் வந்து எப்படி பதில் சொல்வது அப்படின்ற பயத்தின் காரணமாக அங்கே இருக்கின்ற அத்தனை கிளிநொச்சியில் இருக்கின்ற அத்தனை திணைக்களங்களில் பணிபுரிகின்ற அரசு உத்தியோகத்தர்கள், அரசு அதிகாரிகள் எல்லாருமே வந்து விழுந்து விழுந்து பணி செய்வதாகவும், அங்கே இருக்கின்ற அத்தனை கணக்குகளாக இருக்கலாம் அல்லது வந்து ஏனைய ப பதிவுகளாக இருக்கலாம், எல்லாவற்றையுமே வந்து சீர்திருத்தம் செய்வதாகவும் திருப்பி பார்ப்பதாகவும், அவர்களுக்கு வந்து வீடு செல்வதற்கு நேரம், அதாவது வேலை முடித்து வீடு செல்வதற்கு நேரம் போதாமல் இருப்பதாகவும், அவ்வளவுக்கு வேலை பளு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அவ்வளவுக்கு விறுவிறுப்பாக கிளிநொச்சி பகுதியில் இருக்கின்ற அரசாங்க உத்தியோகத்தர்கள், அரச நிறுவன அரச திணைக்களங்கள் உத்தியோகத்தர்கள் வந்து பணியாற்றுவது வந்து சொல்லப்படுகிறது. நிச்சயமாக நல்ல விஷயம். ஆனால் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரை வந்து எங்கே ஊழல் நடக்கிறது, எங்கே பிரச்சனை இருக்கிறது, அதை வந்து கண்டுபிடிச்சு தான் அங்கே வந்து கதைப்பார். அதனால வந்து நீங்கள் நிச்சயமா உங்களுடைய அந்த விஷயம் நல்ல விஷயம்தான், அதனை வந்து சிறப்பாக பாருங்க. ஏன்னு சொன்னா டாக்டர் அர்ச்சுனா பொறுத்தவரை அவர் வருகின்ற பொழுது எல்லா விஷயத்தையும் வந்து முழு விவரங்களும் வந்து புள்ளி அடிப்படையில், அதாவது வந்து புள்ளி விபர அடிப்படையில தான் அவர் வருவார். அவர் வந்து எதையுமே வந்து சும்மா வந்து உங்களோட கதைக்க போறதில்லை, எல்லாமே ஆதாரத்தோடு தான் வந்து கதைப்பார். அதனால உங்களுடைய நிறுவனங்கள் அல்லது உங்களுடைய அரச நிறுவனங்கள் இருக்கின்ற விஷயங்கள் அல்லது நீங்கள் விடுற தவறுகளை வந்து சரியான முறையில் தி திருத்திக் கொள்வது ஒரு நல்ல விஷயம். அதனால ம நல்லது கிடைக்க போகிறது வந்து மக்களுக்காக. அப்படி மக்களுக்கு நல்லது நடந்தால் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில அவரும் வந்து சந்தோஷப்படுவார் அப்படின்ற சொல்றேன். அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன். டாக்டர் அர்ச்சுனா பற்றி இன்னொரு ஒரு விஷயம் இருக்கிறது. இந்த நேற்றைக்கு வந்து நடந்த வழக்குல வந்து டாக்டர் அர்ச்சுனா தெளிவாக திரும்ப திரும்ப சொல்றாரு, தன்னுடைய பிரச்சனைகள் வந்து இவ்வளவுதான். ஆனால் இன்னமும் அந்த ஒரு சில உட ஊடகங்கள் டாக்டர் அர்ச்சுனா மீது வக்கிரம் தான் கக்கி கொண்டிருக்கின்றன. அதே மாதிரி இன்றும் இந்த டாக்டர் அர்ச்சுனாவினுடைய டாக்டர் அர்ச்சுனாவினுடைய அந்த டாக்டர் டாக்டர் என்கின்ற தொழிலை வச்சு கொண்டுதான் அவர் பாராளுமன்றம் வந்தார் அப்படின்ற விஷயம் இன்றும் எல்லா ஊடகங்களிலும் அது பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அதே போல் ஒரு சில ஊடகங்கள் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிராக இருக்கின்ற ஊடகங்கள் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய பேரை சொல்லக்கூட பயப்படுகிறார்கள். யாழ்ப்பாணத்திலிருந்து சென்ற சுயேட்சை கட்சியினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்னு சொல்றார்கள். உங்களுக்கு சில ஊடகங்களுக்கு வந்து இப்படி சொல்வதற்கு வெக்கம் இருக்கா இல்லையா தெரியல. என்ன காரணம் சொன்னா, டாக்டர் அர்ச்சுனா அப்படின்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கும் என்ன பிரச்சனை, அது வந்து உங்களுக்கு இரு இருவருக்கும் இடையில ஏதாவது மன ஒற்றுமை இல்லை, இல்லை மனக்கசப்புகள் இருந்தால் அதை வந்து விட்டு விட்டு மக்களுக்காக, ஊடகமாக இருக்கிற நாங்கள் மக்களுக்காக நல்லது நடந்தால் அது யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நல்ல அவர்களை சார்பாக குரல் கொடுத்து அவர்களை மேலே கொண்டு போய் விட வேண்டும். மக்களிடம் வந்து அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் செய்கின்ற நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்த்தோம்னு சொன்னால் நிச்சயமாக மக்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்றதான் எல்லாருடைய நோக்கமும். ஆனால் ஒரு சில ஊடகங்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுடைய பேரை சொல்வதற்கே பயப்படுவதற்கான காரணம் உண்மையில தெரியவில்லை, என்ன காரணம்னு சொல்லி. ஆனால் எங்களை போன்று வளர்ந்து வருகின்ற ஊடகங்கள் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள், கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதில் இன்னும் ஒரு விஷயம், டாக்டர் அர்ச்சுனாவோடு பயணித்து தாங்கள் ஒரு அளவுக்கு, அதாவது வந்து ஒரு ஐம்பதினாயிரம் நாற்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நல்ல வருமானத்தை காண தொடங்கிய ஊடகத்தினர் அல்லது வலியொலி ஊடகத்தினர் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய டாக்டர் அர்ச்சுனாவுடைய முதுகில குத்துகின்ற பொழுது அதை வந்து சுட்டி காட்டியதுக்கு அப்புறமாக அவர்கள் இப்பொழுது வந்து டாக்டர் அர்ச்சுனாவை விட்டு விலகி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட அந்த ஊடகங்களுக்கான வருவாய் குறைவாக இருக்கிறதுக்காக காணக்கூடியதாக இருக்கிறது. என்ன காரணம் சொன்னால், டாக்டர் அர்ச்சுனாவை வைத்துக்கொண்டு அவருக்கு பின்னாலே திரிந்து அவரை பற்றி வீடியோக்கள் போட்டு வளர்ந்த ஊடகங்கள் வேறு விதமான பகிர்வுகளை பகிர் பகிர்கின்ற பொழுது அங்கே பார்வைகள் குறைக்கப்படுகிறது, மக்கள் பார்ப்பதை குறைக்கிறார்கள், குறைக்கின்ற பொழுது அவர்களுக்கு வருமானம் குறைகிறது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனா பற்றிய பகிர்வுகளை இப்போ வந்து பகிர்வது கூட இல்லை. ஆனால் ஒரு ஒரு சில ஊடகங்கள் டாக்டர் அர்ச்சுனாவோடு இருந்து விட்டு விட்டு விலகிய பின்னர் யாழ்ப்பாணத்திலிருந்து சென்ற பாராளுமன்ற உறுப்பினர், யாழ்ப்பாணத்திலிருந்து சென்ற சுயேட்சை குழு உறுப்பினர் அப்படித்தான் சொல்றார்களே ஒழிய டாக்டர் அர்ச்சுனாவினுடைய பேரை சொல்வதற்கு கூட சில ஊடகங்கள் பயப்படுகிறார்கள், அல்லது வந்து அதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கோ தெரியவில்லை. ஆனால் என்னை பொறுத்தவரையில் டாக்டர் அர்ச்சுனா உங்களை எல்லாரையுமே வந்து வளர்த்து விட வேண்டும் அப்படின்னு தான் யோசிக்கிறார். நேற்றையில நேற்றைக்கு கூட ஒரு வீடியோவில் பார்த்தேன், சகோதரர் டாக்டர் அர்ச்சுனா என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அந்த குறிப்பிட்ட பாராள பாராளுமன்றம் இல்லை நீதிமன்றத்தில் வந்து அவருக்கு விசாரணை முடிந்ததுக்கு அப்புறம் வெளியில வந்து அங்கே அவருக்கு சு அவரை சுற்றி நின்ற மக்களோடு எல்லாம் பேசிவிட்டு அந்த நூற்றி எழுபது வைத்திய தொண்டர்களுக்காக அவர்கள் வைத்திய தொண்டர்கள் என்ற ஒரு பகுதியினர் வந்து நீதிமன்றத்துக்கு முன்னால் நின்றார்கள். அவர்களோடு பேசிவிட்டு அந்த பக்கத்துல நின்ற யூடியூப் சகோதரர்களிடம் கேட்கிறார், உங்களுக்கு கண்டென்ட் ஓகேயா, உங்களுக்கு டைம் காணுமா என்ன சொன்னால் குறிப்பிட்ட ஒரு டைம் இருந்தால் தான் அந்த வியூவர்ஸ் வந்து கூட வரும். அப்போ வந்து அதுக்காக வந்து எல்லாமே வந்து சரியான முறையில் கேட்டு அப்படி வந்து ஒவ்வொருவரையும் வந்து தன்னுடைய ஒவ்வொரு நிமிடத்திலும் வந்து இன்னொருவர் வந்து வளர வேண்டும் என்று நினைக்கிறவர் தான் டாக்டர் அர்ச்சுனா. இவர் மீது ஏதாவது தாழ்ப்புணர்ச்சி அல்லது காழ்ப்புணர்ச்சி நீங்கள் கண்டு நீங்கள் அவர் மீது அவதூறு பரப்புவீர்களா இருந்தால் அதெல்லாமே வந்து உங்களுடைய மனச்சாட்சிக்கு நீங்கள் செய்கின்ற நீங்கள் விடுகின்ற தவறாக இருக்க வேண்டும் இருக்கும். ஏன்னா ஒருவரை வைத்து நீங்கள் வளர்ந்து விட்டு அவரை வந்து நசுக்குவது அப்படின்றது வந்து உண்மையில வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அதனால ஒரு சில ஊடகத்தினர் வந்து பெரிய ஊடகத்தினர் அவர்கள் யாருமே வந்து டாக்டர் அர்ச்சுனாவை வளர்த்து விடவில்லை. ஆனால் டாக்டர் அர்ச்சுனாவின் ஊடாக வளர்ந்த ஊடகத்தினர் கூட டாக்டர் அர்ச்சுனாவோட பேரை சொல்வது வந்து சொல்ல மறுப்பது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது அப்படின்றதை வந்து இந்த வேளையில சொல்லிக்கொண்டு மீண்டும் மற்றொரு வீடியோ சந்திக்கின்றேன். விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்களில் ஒருவன். என்னுடைய சேனல் பகிர்வர் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.